தேசிய பசுமைப்படை நீலகிரி மாவட்டம் சார்பில் மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் காலநிலை மாற்றம் தமிழ்நாடு சுற்றுச்சூழல் துறை காலநிலை மாற்றம் நிகழ்வு மற்றும் சுற்றுச்சூழல் கண்காட்சி உதகை சேரிங் கிராஸ் இந்தி பிரச்சார சபாவில் நடைபெற்றது. இதில் குன்னூர் கல்வி மாவட்ட பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் போட்டியில் கலந்து கொண்டனர். சிறந்த சுற்றுச்சூழலுக்கு இயற்கைக்கு பாதிப்பில்லாத திட்டங்களை முன்னெடுக்கும் மாணவர்களுக்கு பரிசு தொகை, பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்விற்கு மாசு கட்டுப்பாட்டு வாரியம், மாவட்ட கல்வித்துறை, மாவட்ட பசுமை திட்ட ஒருங்கிணைப்பாளர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வின் ஏற்பாட்டினை தேசிய பசுமைப்படை நீலகிரி மாவட்டம், ஈகோ கிளப், திண்டுக்கல் லா சூழல் அமைப்பு ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
பக்கத்தில் உள்ள ஏரியா சார்.
சரி, மழை நீர் வந்து என்ன எப்படி வந்து அதில் போய் சேரும்?
இது வந்து குளம் சார். மழை நீரை வந்து அந்த ஓடையில் அமைச்சு அந்த குளம் வழியாக அதை சேகரிக்கும்.
இங்கே வெளியே எடுக்கிற இடமா அது?
காட்டுக்குள்ள கரிய சோலையில காட்டுக்குள்ள தான் தண்ணி இருக்கு. அங்க வந்து குடகு மலை போல தண்ணி உற்பத்தி ஆகுற இடம் இருக்கு. அந்த தண்ணி மழை நீரும் அந்த ஓடைக்கு வந்துருது.
எப்படிங்க அது வந்து?
சேர்ந்து வாழணும். நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பூமி இதுதான் நம்ம வீடு. உங்களுக்கு ஒரு வீடு இருக்கு, அதை அழிச்சிட்டு வேற ஒரு இடத்துல போய் வாழ முடியுமா? முடியாது. அது போலதான் இது நம்மளுடைய வீடு. இந்த பூமின்றது நம்முடைய ஒரு வீடு. இந்த வீட்டை நாம் அழித்து விட்டு வேற ஒரு பூமியை நாம் தேடி போக இயலாது. அதனால வந்து கொடுக்கப்பட்ட
அப்சர்வேஷன் இருந்தாலே போதும். நம்ம என்ன பண்ணணும், நம்ம டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்டாலே போதும், நம்ம ஆட்டோமேட்டிக்காக டெவலப் ஆயிடலாம். சரியா? இன்னைக்கு நீலகிரி மாவட்டம் மட்டும்தான் அப்டேட்ல இருக்குது இல்லையா? ஸோ ஒன்றாவதுலேருந்து ரெண்டாவது போகிறாங்க. அந்த மாதிரி அப்டேட் சில விஷயங்கள், புது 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 விஷயங்கள் நீங்கள் கற்றுக்குங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில் அதை எல்லாத்தையுமே பயன்படுத்தி மேலே வந்து என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.